உடன் இருக்கிறவங்களுக்கு ஓடமாக இரு, உதறிட்டு போனாங்களா நம்மளை அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இரு. பேசும் முன்னால் கவனமாக கேள், எழுதும் முன்னால் நீ யோசிக்க தவறாதே, செலவழிக்கும் முன்னால் நீ சம்பாதிக்கப்பார், பிறரை விமர்சிக்கும் முன்னால் உன்னை எண்ணிப்பார். ஒருத்தனுக்கு படிப்பு, பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் நீ எத்தனை இருந்தாலும் சக மனிதனை மதிக்க தெரியாதவன் மனிதனே அல்ல, மிருகத்துக்கும் கீழானவன். ஒரு சொட்டு ரத்தம் கூட வராமல் ஒருத்தனை கொல்ற கூர்மையான ஆயுதம் என்ன தெரியுமா? மனிதனோட நாக்கு. நம்மளோட பாதி கவலைகள் கெட்டவர்களிடம் நல்லதை எதிர்பார்ப்பதிலிருந்தும் மீதி கவலைகள் நல்லவரிடம் குறை காண்பதிலிருந்தும் தான் உருவாகுது. ஒரு ஜோக்கு. டாக்டர், உங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் 100 ரூபா தானே, ஏன் 200 ரூபா கேட்குறீங்க? வெளியே வெயிட் பண்ணும்போது நர்ஸுக்கிட்ட உங்கள் டாக்டர் என்ன பெரிய அப்பா டக்கரான்னு இவ்வளோ நேரம் காக்க வச்சுருக்காருன்னு கேட்டிங்கல்ல, அதுக்கு இன்சல்ட்டிங் ஃபீஸ் 100 ரூபாங்கிறான். பசிக்கும் நேரம் வயிறார சோறு, கடன் வாங்காத பணவரவுகள், அன்பான உறவு, கிழிசல் இல்லா மாற்று உடைகள், மழை வெயிலில் ஒதுங்கி கொள்ள நம் இருப்பிடம், நேர்மையான ஒரு வழியில் உழைப்பு, நிம்மதியான ஒரு இரவில் உறக்கம், கண்ணீர் வரும் முன்னே துடைக்கும் அன்பு கரங்கள். இதை விடவா ஒரு வாழ்க்கை வேண்டும்? பாசம் வச்சாலே பிரச்சனை தாங்க. ஒன்றா நம்மளை தனியாக விட்டுட்டு போவாங்க, இல்லைன்னா தவிக்க விட்டுட்டு போவாங்க.